ஆருத்ரா கோல்டு டிரேடிங் வழக்கில் ஜாமீனில் வெளிவந்த இயக்குநர்களில் ஒருவரான ரூசோ தலைமறைவாகியுள்ளார். இதுகுறித்த கூடுதல் தகவலை செய்தியாளர் சாலமன் வழங்கிட கேட்கலாம். சாலமன், வணக்கம். அவரை தேடும் பணிகள் தற்போது எப்படி நடைபெற்று வருகிறது? கூடுதல் விவரங்கள் என்ன?
ஆருத்ரா கோல்டு டிரேடிங் மோசடி தொடர்பாக சுமார் இரண்டாயிரத்தி நானூத்தி முப்பத்தி எட்டு கோடி ரூபாய் மோசடி செய்த விவகாரத்தை தற்போது பொருளாதார குற்றப்பிரிவு போலீசார் தீவிரமாக விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். குறிப்பாக இவ்வழக்கில் மொத்தம் இயக்குநரான ரூசோ மற்றும் இயக்குனர் ராஜசேகர் உட்பட இருபத்தி மூன்று நபர்களை பொருளாதார குற்றப்பிரிவு போலீசார் கைது செய்தனர். அவர்களிடமிருந்து முக்கிய ஆவணங்கள் மற்றும் சொத்துக்களையும் பறிமுதல் செய்து நடவடிக்கையில் ஈடுபட்டனர். இந்த நிலையில இந்த ஆருத்ரா கோல்டு டிரேடிங் நிறுவனத்தின் இயக்குநரின் ஒருவராக செயல்பட்டு வந்த ரூசோவை கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு பொருளாதார குற்றப்பிரிவு போலீசார் கைது செய்தனர். கைது செய்யப்பட்ட அவர் அவர் வந்து கடந்த ஆண்டு ஜனவரி மாதம் அவருக்கு சென்னை உயர்நீதிமன்றத்துல ஜாமீனானது பிறப்பிக்கப்பட்டது. இந்த நிலையில தொடர்ச்சியாக அவர் ஜாமீனில் வெளிவந்து பல்வேறு மோசடி செயலில் ஈடுபடவும் அவரது ஆவணத்தை வந்து கலைக்கவும் வந்து திட்டம் திட்டம் இருப்பதாக கூறி பொருளாதார குற்றப்பிரிவு போலீசார் தரப்புல சென்னை உயர்நீதிமன்றத்துல அவரது ஜாமீனை வந்து ரத்து செய்ய கோரி ஒரு மனு ஆனது தாக்கல் செய்யப்பட்டது. இந்த மனுவை ஏற்ற நீதிபதி கடந்த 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 பிப்ரவரி மாதம் இருபதாம் தேதி அவருக்கு ஜாமீனை ரத்து செய்தும் அவரை உடனடியாக சரணடைய கூடியும் வந்து உத்தரவானது பிறப்பிக்கப்பட்டது. இந்த உத்தரவின் அடிப்படையில இந்த நகலானது அவரது கைக்கு சென்ற நிலையில அடுத்த மூன்று நாட்களுக்குள் சென்னை உயர்நீதிமன்றத்தில் சரணடைய வேண்டும் என அந்த உத்தரவில் வந்து குறிப்பிடப்பட்ட நிலையில அவர் தொடர்ச்சியாக மூன்று நாட்களை கடந்தும் ஆஜராகாமல் இருந்த நிலையில தற்போது பிடிவாரண்டானது சென்னை உயர்நீதிமன்றம் அவருக்கு பிறப்பித்துள்ளது. இந்த பிடிவாரண்டின் அடிப்படையில் தற்போது பொருளாதார குற்றப்பிரிவு போலீசார் அவரது வீட்டிற்கு சென்று கைது செய்வதற்காக சென்றுள்ளனர். அப்போது அவர் தலைமறைவாகி இருந்ததால் அவரை பிடிப்பதற்காக தற்போது தனிப்படையானது அமைக்கப்பட்டு தீவிரமாக தேடப்பட்டு வருகிறது. இந்த ரூசோ ரூசோ என்பவர் முக்கியமாக இயக்குநர் ஒருவராக செயல்பட்டு வந்ததும் இவர்தான் நடிகருமான முன்னாள் பாஜக நிர்வாகியுமான ஆர் கே சுரேஷிற்கு சுமார் பதினைந்து கோடி ரூபாய் அளவில் டிரான்சாக்சன் செய்யப்பட்டிருப்பதும் வாக்குமூலத்தில் தெரிவித்திருந்தார். அதன் அடிப்படையிலேயே நடிகர் ஆர் கே சுரேஷின் சொத்துக்கள் மற்றும் அவர் துபாயில் பதுங்கி இருந்த போது அவருக்கு சம்மன் அனுப்பி தற்போது அவருக்கு வந்து விசாரணை மேற்கொண்டு மேலும் கூடுதலாக தகவலை பெறுவதற்காக தற்போது தீவிரமாக விசாரணையில் ஈடுபட்டு வரும் நிலையில் தற்போது முக்கிய இயக்குனர் ஒருவராக செயல்பட்டக்கூடிய ரூசோ வந்து தற்போது தலைமறைவாகி இருப்பதால் அவரை பிடித்து இந்த நடிகர் ஆர் கே சுரேஷ் தொடர்பாக விசாரணை மேற்கொள்ளவும் வந்து திட்டமிட்டுள்ளனர். மேலும் இவர் மூணரை கோடி ரூபாய் மட்டுமே அவரிடம் இருந்து பெற்றதாகவும் நடிகர் ஆர் கே சுரேஷ் பெற்றதாகவும் மற்ற பன்னெண்டு கோடி ரூபாய் பெறவில்லை எனவும் தனது வாக்குமூலத்தில் ஆர் கே சுரேஷ் பொருளாதார குற்றப்பிரிவு அலுவலகத்தில் தெரிவித்திருந்தார். அந்த அந்த பெறப்பட்டது உண்மையா என்பது தொடர்பாகவும் ரூசோவிடம் கைது செய்யப்பட்ட பின்பு அவரிடம் விசாரணை மேற்கொள்ளவும் தற்போது பொருளாதார குற்றப்பிரிவு போலீசார் திட்டமிட்டுள்ளதாக தேவைப்படுகிறது. மேலும் இவர் தொடர்ச்சியாக தலைமறைவாக இருந்து வருவதால் இவருக்கு எதிராக அடுத்த கட்டமாக லுக் அவுட் நோட்டீஸும் பிறப்பிக்க வாய்ப்பிருப்பதாக பொருளாதார குற்றப்பிரிவு போலீசார் தரப்புல தெரிவிக்கப்பட்டுள்ளது.
விவரங்களுக்கு நன்றி சாலமன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.